Hi, welcome to my channel, it's Divya. இன்றைக்கி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எனக்கு கொழுக்கட்டைன்னா பேசிக்காக ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் பால் கொழுக்கட்டைன்னு சொல்லவே வேணாம். ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு டிஷ்னால் அது. பேசிக்காக நான் ஒரு ஸ்வீட் கிரேவிங் பர்சனாலிட்டி. எனக்கு நான் காரம் மேக்ஸிமம் சேர்த்தவே மாட்டேன். எனக்கு ஸ்வீட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் rice flour எடுத்திருக்கேன். நீங்கள் புட்டு மாவு இல்லை ஆப்ப மாவு, அது அது நீங்களே அரைச்ச மாவு எது வேணால் எடுத்துக்கலாம். நான் வந்து வீட்லேயே அரைச்சி ஒரு ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே லைட்டாக உப்பு, கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா அந்த மாவை ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அது நல்லா அந்த எண்ணெய் எதுக்கு ஊற்றுறோன்னா அது நல்லா சாஃப்டாக கிடைக்கும், அதனால தான். அதுக்குள்ளே வந்து கொஞ்சம் சுடுதண்ணி சுடுதண்ணி ஏற்கனவே வச்சு வச்சுக்கோங்க. சுடுதண்ணி கொஞ்சம் ஊற்றி ஊற்றி அதில் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே இருங்க. ஸ்பூன் வச்சு பண்ணுங்கள், ஏன்னா கையில் பண்ண முடியாது, ரொம்ப சூடாக இருக்கும் தண்ணி. அதனால் அதை பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுருங்க. ஏன்னா கை பொறுக்கிற சூடு வந்தால் தான் நம்மளால் பிணைய முடியும். அதுக்கப்புறம் நல்லா எடுத்து பிணைஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாயிரும். அதை கையில் வந்து கொஞ்சம் எண்ணெயோ இல்லை நெய்யோ நல்லா போ கையில் நல்லா போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் கொழுக்கட்டைக்கு பண்ணி வச்சுக்கலாம். நான் மூணு ஷேப் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். அப்புறம் சுடுதண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பேனில் சுடுதண்ணி வச்சுட்டு அது நல்லா கொதி வர டைமில் இந்த நம்ம பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கொழுக்கட்டை, அந்த பால்ஸ் எல்லாம் அதெல்லாம் எடுத்து நீங்கள் போட்டு அதை வேக வைக்கணும். ஒரு டென் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வெந்தால் அது நல்லாவே வெந்துடும். சைட் பை சைட் நீங்கள் வந்து அரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா, ஒரே ஒரு ஸ்பூன் அரிசி மாவு கொஞ்சம் தண்ணி கலந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கணும். ஏன்னா இதை வந்து நம்ம பால் கொழுக்கட்டையில் சேர்த்துக்க போகிறோம். அதனால் ஏன்னா அப்போ தான் அது கொஞ்சம் க்ரீமி கன்சிஸ்டன்சி வரும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு தண்ணியாட்டம் வந்துடும். அதனால் இது ரெண்டு பத்து நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் வீட்டில் இருந்தால் எப்போவுமே இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஷ் செஞ்சுட்டே இருப்பேன். அது எனக்கு பால் கொழுக்கட்டை அப்படிங்கிறது வந்து எப்படின்னா என்னோடய ரொம்ப நாள் அது ஒரு ஆசையாகவே இருந்துச்சு, நான் செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு. எனக்கு ஃபுட் பொறுத்த வரைக்கும் நான் செஞ்சு சாப்பிட்டா அது ஒரு ரொம்ப ரொம்ப எனக்கு ஒரு பிடிக்கும். அடுத்தவங்க செஞ்சு தரதை விட நான் செஞ்சு சாப்பிட்டா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அது நல்லா கொதித்து அந்த டென் மினிட்ஸ் ஆன உடனே ஒரு ரெண்டு ஏலக்காய் நல்லா தட்டி போட்டுக்கோங்க உள்ளே. தட்டி போட்டதுக்கப்புறமா நம்ம அந்த கரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா ரைஸ் ஃப்ளார், அந்த வாட்டர் கன்சிஸ்ட வாட்டர் கன்சிஸ்டன்சியில் அதை அதை உள்ளே கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஸ்லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சுட்டே இருங்க. அது நல்லா கொதிச்சிடும். கொதிச்சதுக்கப்புறமா உங்களுக்கு அந்த ப பக்குவம் தெரியும், கொஞ்சம் க்ரீமி கன்சிஸ்டன்சி வரும். அப்போ நீங்கள் சர்க்கரை கலந்துக்கோங்க. நான் கம்மியாக தான் சர்க்கரை கலந்துருக்கேன். ஏன்னா எனக்கு எனக்கு கோல்டு கொஞ்சம் இருக்குது, அதனால் கொஞ்சமாக கலந்துட்டேன். கலந்ததுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க வச்சு எடுத்து வச்சுட்டு ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்துக்கணும். ஆறுனது ஆறுறதுக்கு முன்னாடி தேங்காய் பால் கலந்துட்டிங்கன்னா அது வேறு மாதிரி ஆயிரும். ஆறுனதுக்கப்புறமா தேங்காய் பால் கலந்து நல்லா கலந்து நல்லா கலந்துட்டு நீங்கள் எடுத்து சாப்பிட்லாம். Thanks for வாட்சிங்.